அப்புறம் நீ சும்மாவே பேசிட்டு வர வேண்டியதான். ஆமா, வண்டிக்கு முன்னாடியோ பின்னாடியோ அல்லது நம்ம எம்எல்ஏவுக்கு வண்டிக்கு முன்னாடியோ பின்னாடியோ யாரும் வரக்கூடாது. காவல்துறை அதிகாரிகளை தவிர பாக்கி யாரும் வரக்கூடாது. அப்படியே அளவு சொல்லிக்கிட்டே போ, மைக்கில் அளவு சொல்லிக்கிட்டே போ. போலம்பா, மைக்கில் அளவு சொல்லிக்கிட்டே போ. யாரும் வந்து டூ வீலர் வரக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டே போ. கடைசி வண்டி பூட்டியாச்சா? ஏப்பா அம்பலா, கடைசி வண்டி பூட்டியாச்சா? பூட்டிட்ட கையை அம்பலா ஓட்டணும். தயவு செய்து சாரதிகளை கவனம். கொடியை காமிக்கிறதுனால நீங்க ஏதாவது ஒரு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி விடக்கூடாது. அவங்க எங்க மாவட்ட செயலாளர், எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்க போய் அந்த வேலையை பார்க்கிறாங்க. மாண்புமிகு எங்களுடைய இதய தெய்வம் அம்மாவுக்கு தெரியணும். அம்மாவுக்கு அந்த பாருங்க, 4 சட்டமன்ற உறுப்பினர், மேலூர் தொகுதி, திருமங்கலம் தொகுதி, மதுரை கிழக்கு தொகுதி, சோழவந்தான் தொகுதி, 4 தொகுதியும் நிற்கிது. ஆமா, கொடியை வந்து அவர் ஏறுகிறார். எம்எல்ஏ வண்டியில ஏற்றான்னு பாரு. அம்பலா சைட்ல போகாத. ஏய் பைக்கெல்லாம் விடாத. பைக்க மாறிடா. டேய் பைக்க வர்றான், பைக்கு வண்டி வர்றான். மறிச்சாத முதுமலை போகாத. ஏய்
பைக்கெல்லாம் விடாத, பைக்க மாறிடா, பைக்க வர்றா, பைக் வண்டி வர்றா. 24 வண்டிகள், 24 வண்டிகள். வாப்பா, 24, ஒன்றல்ல இரண்டல்ல. இங்க பாரு, ஒரு கிலோமீட்டருக்கு வெறும் கொம்பு தலை கம்பா தெரியுது பாருங்க. பாரு, காலை நேரத்தில் கண்கொள்ளா காட்சிதான். மாடுகளா அல்லது குதிரைகளா? கண்கொள்ளா காட்சி, கண்கொள்ளா காட்சி. 24, ஒன்றல்ல இரண்டல்ல, 24. தற்சமயம் முதலாவதாக 18 ஊராட்சி மன்ற தலைவர் பொன்னுசாமி.
ஆ கரெக்டாக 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 போங்க. அப்படியே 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 போங்க. அப்படியே அப்படியே போங்க.
வலது பக்கம் 10, ஓட்டாளிகள் கவனத்திற்கு வலது பக்கம் 10, வலது பக்கம் 10, வலது பக்கம் 10. ஓட்டாளிகள் கவனத்திற்கு 10. டூவீலர், ஒரு டூவீலர்
கொஞ்சம் ஸ்லோவாக போனேன், வண்டி லாங்கில் வருது.
ஒரு வழிபாடு போகுமாறு.
24 வண்டிகள், ஒன்றல்ல இரண்டல்ல, 24 24 24. ரோடு முழுக்க வண்டியா பாரியா. கடுமையான போராட்டம்யா. முதல் இடத்தை பிடிப்பதற்கு எட்டிமங்கலம் அசோக் குமாரா, 18ஆம் குடி பொண்ணு சாமியா, நாமினி பட்டி செல்ல சாமி நாட்டாமை அம்பலமா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். 24, ஒன்றல்ல இரண்டல்ல, 24. கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு
போ கொஞ்சம்
இரண்டாவது இடத்திற்கு சாமி நாட்டாமை
ரைட்டு ரைட்டில் ஏறி போங்க. ரைட்டில்.
அசோக் குமாரா, 18ஆம் ஊராட்சி மன்ற தலைவர் பொன்னிச்சாமியா, மேலமலை சீமான் பாண்டியராஜனா.
ஆ போ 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 அப்படியே போங்க. கொஞ்சம் கொஞ்சம்
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். 24 வண்டிகள், 24 வண்டிகள், ஒன்றல்ல இரண்டல்ல, 24 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக உப்பார்பட்டி, இரண்டாவதாக நாவினிப்பட்டி, மூன்றாவதாக மேலமடை, நான்காவதாக நாளந்துள்ளாவா. கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பைக் வண்டிக்கு முன்னாடி போற பைக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா தள்ளி போயிருங்க. இல்லைன்னா ஓரமா நிப்பாட்டுங்க. இல்லைன்னா மைக்கிலே சொல்ல மாட்டேன், அறிவிக்க மாட்டேன், பாத்துக்கோங்க. நல்லா ஓரமா நின்று பார்த்தே பாருங்க. 24 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட உப்பார்பட்டி MR Kaushik Mahadev, இரண்டாவதாக மதுரை மாவட்டம் மேலமலை சீமான் பாண்டியராஜன், மூன்றாவதாக சாமி நாட்டாமை நாவினிப்பட்டி.
கரெக்டாக இருக்கு.
கடுமையான போராட்டம். நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். 24 வண்டிகள், 24 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக உப்பார்பட்டி, இரண்டாவதாக மேலமடை, மூன்றாவதாக நாவினிப்பட்டி, நான்காவதாக லாலசுல்லா உதயபாண்டி திருநெல்வேலி மாவட்டம். ஐந்தாவது ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். 24 வண்டிகள்.
24 24 24, ஒன்றல்ல இரண்டல்ல 24. தற்சமயம் முதலாவதாக தேனி மாவட்டம் உப்பார்பட்டி, இரண்டாவதாக மதுரை மாவட்டம் மேலமடை சீமான் பாண்டியராஜன், மூன்றாவது இடத்திற்கு நாளங்குள்ளாவா
கொஞ்சம் வேகம், கொஞ்சம் வேகம், கொஞ்சம் வேகம், கொஞ்சம் வேகம், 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 வேகம்.
நாமினிப்பட்டியா. கடுமையான போராட்டம். முதலாவதாக உப்பார்பட்டி, உப்பார்பட்டி போடுப்பா, போடு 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 போடு, மாடு நல்லா போடு. தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறார் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ் விட்டு விடுவார். போயிட்டாரு போயிட்டாரு. போடுப்பா. முதலாவதாக தேனி மாவட்டம் உப்பார்பட்டி எம் ஆர் கௌசிக் மகாதேவ் ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தார். 24 பெரிய மாட்டில் மொத்தம் 24 வண்டிகள், ஒன்றல்ல இரண்டல்ல 24 வண்டிகள்.
போ போடு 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 போடு.
21வது ஆண்டாக வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கோம். அம்மா அவர்களின் 61வது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாட்டில் இதுவரை யாரும் வழங்கினாத 1,10,000 1,10,000 வழங்க இருக்கிறார்கள். இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்கிறாத பரிசு. முதலாவதாக கடுமையான போராட்டம். இங்க பாரு, ஒரு கிலோமீட்டருக்கு ஒரே மாடா தெரியுது பாரு, கொம்பு தலை கம்பா தெரியுது பாரு. இங்க பாரு, கண்கொள்ளா காட்சி, மாடுகளா அல்லது குதிரைகளா?
கொஞ்சம் ஸ்லோவாக போ.
இந்த பந்தயத்தை வெகு சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். மேலூர் சட்டமன்ற உறுப்பினரும் செல்ல குழுவுமான கிழக்கு தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கே தமிழரசன் அவர்களும், திருமங்கலம் சட்டமன்ற உறுப்பினர் புறநகர் மாவட்ட செயலாளர் அண்ணன் முத்து ராமலிங்கம் அவர்களும், சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கருப்பையா அவர்களும் பஞ்சாயத்தாளராக பார்த்து வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ரைட்டில் ரைட்டில் ஏறி போங்க, ரைட்டில்.
போயிரியா நிப்பாட்டி போயிடுவாங்க.
போ.
முதலாவதாக உப்பார்பட்டி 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 தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துடா உப்பார்பட்டி கௌசிக் மகாதேவ் ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தான். இரண்டாவதாக மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்துடா மேலமடை சீமான் பாண்டிய ராஜன் ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி கணபதி. மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். நாமினி பட்டியா நாளங்குள்ளாவா அரிய குடியா கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். 24 வண்டிகள் நடந்து வண்டி இருக்கா பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 24, ஒன்றல்ல இரண்டல்ல 24 24 24.
அப்படியே போங்க. கரெக்டாக கரெக்டாக.
முதலாவதாக உப்பார்பட்டி. உப்பார் போடுப்பா போடுப்பா போடுமா போய்க்கப்பா. 24 வண்டிகள். முதல் இடத்தை பிடிப்பதற்கு உப்பார்பட்டியா மேலமடை சீமான் பாண்டியராஜனா நாளந்துல்லா உதயம் பாண்டியா. கடுமையான போராட்டம். நாவணி பொட்டி செல்லச்சாமி நாட்டாமையா எட்டிமங்கலம் அசோக்குமாரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக உப்பார்பட்டி தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட உப்பார்பட்டி எம்.ஆர். கௌசிக் மகாதேவ் ஓட்டி வருகின்ற சாரதி கே.கே. ஆனந்தா. இரண்டாவதாக மேலமடை மேலமடை மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட மேலமடை சீமான் பாண்டியராஜன் ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி கணபதி. மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். 24 வண்டிகள், 24 வண்டிகள். முதலாவதாக தேனி மாவட்டம் உப்பார்பட்டி, இரண்டாவதாக மேலமடை, மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். 24
அப்படியே ஸ்லோவாக, ரைட்டு ஸ்லோவாக போங்க. லைட்டு ஸ்லோவாக, லைட்டு ஸ்லோவாக போங்க. ஆ, அந்த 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 இதுலேயே போங்க அப்படியே. ஐயா ஐயா, அந்த அந்த அதே மாதிரி போங்க அப்படியே. நார்மலாக போங்க அப்படியே. ஆ.
மறிக்காம மாடு வர்றது மட்டும் ஓடுங்க. முதலாவதாக தேனி மாவட்டம் உப்பார்பட்டி, தேனி மாவட்டம் உப்பார்பட்டி. இரண்டாவதாக மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட சீமான் பாண்டியராஜன் மேலமடாய். மூன்றாவதாக அரிய குடி ஜெயம் பெருமாள் சேர்வாய். நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். போடுமா போடு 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 போடு. பின்னாடி வர டூ வீலர் நிப்பாடுங்கப்பா. மாட்டுக்கு பின்னாடி டூ வீலர் எந்த டூ வீலர் வரக்கூடாது, நிப்பாட்டிரு. கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். பாண்டி கோவிலா அரிய குடியா கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு மேலமடையா பாண்டி கோவிலா அரிய குடியா உப்பார்பட்டியா. 24 மாடுகள். தமிழ்நாட்டில் உள்ள தலை சிறந்த அனைத்து மாடு ஓடுதியா. 24 மாடுகள். 21வது வருடமாக வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கோம். இந்த மாட்டு வண்டி பந்தயத்துக்கு தமிழ்நாட்டில் இதுவரை வழங்கினாக 1,10,000, 1,10,000.
முதலாவதாக கௌசிக் மகாதேவ் உப்பார்பட்டி தேனி மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி கே பட்டி ஆனந்தா. இரண்டாவதாக மேலமடை சீமான் பாண்டிய ராஜன். மூன்றாவது இடத்திற்கு பாண்டி கோவிலா அரிய குடியா நாளந்துள்ளா உதயம் பாண்டியா. சொல்லுவார் சொல்லிக்கிட்டே கேட்க மாட்டேங்கிறீங்க. போட்ட நல்லா போட்டிருப்போம். ஒரு ஆள் விழுந்தாலும் பூரா நாடு கூட சொல்றதை கேளுங்க. பூரா நாட்டின் உரிமையாளராக இருக்கிய போங்க. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக எம்.ஆர். கௌசிக் மகாதேவ் உப்பார்பட்டி. இரண்டாவதாக மேலமடை சீமான் பாண்டிய ராஜா. மூன்றாவதாக அரிய குட்டி ஜெயம் பெருமாள் சேர்வாய். நான்காவது இடத்திற்கு பாண்டி கோவிலா. போப்பா போப்பா டூலர் காவல்துறை போய்கிட்டே இருக்காங்கண்ணே. போச்சுலுப்பா கொஞ்சம் போச்சுலுங்க. டூலர் பூரா போச்சுலுங்க. கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக உப்பார்பட்டி தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட உப்பார்பட்டி காவல்துறை மகாதேவி ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தன். இரண்டாவதாக மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட மேலமலை சீமான் பாண்டியராஜன் ஓட்டி வருகின்ற சாரதி தாங்கி புதுப்பட்டி கணபதி. மூன்றாவது இடத்திற்கு பாண்டி கோவிலா அரிய குடியா எட்டி மங்களமா. கடுமையான போராட்டம். நாவினி பொட்டியா 18ஆம் குடியா. கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். அப்படியே
லைட்டாக ஸ்லோவாக போங்க.
முதலாவதாக உப்பார்பட்டி. இரண்டாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். இரண்டாவது இடத்திற்கு அரிய குடியா மேலமடையா நாளந்துள்ளாவா. கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம். 24 வண்டிகள் நடந்து கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயம் 24 வண்டி. இதுவரை தமிழ்நாட்டில் யாரும் தனக்கிறாத பரிசு தொகை வழங்க இருக்கிறார் எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் ஆனால் சாமி அவர்கள். அவரும் திருமங்கலம் சட்டமன்ற உறுப்பினரும் புறநகர் மாவட்ட செயலாளருமான அண்ணன் முத்து ராமலிங்கம் அவர்களும், கிழக்கு தொகுதியின் செல்ல பிள்ளையும் சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் தமிழரசன் அவர்களும், சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கருப்பையா அவர்களும் பஞ்சாயத்தாளராக அந்த மொத வண்டியில வர்றாங்க பாருங்க. ஓரமாண்டு பந்தயம் பாருங்க, ஓரமாண்டு பந்தயம் பாருங்க. இதுவரை தமிழ்நாட்டில் யாரும் பண்ணக்கிடாத பரிசு தொகையாக 1,10,000 பெறப்போகும் அதிர்ஷ்டசாலியா இன்னும் சிறிது நேரத்தில் முதலாவதாக.